அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. ஆமென். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை புனித பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகம் 6ஆம் அதிகாரம் 8வது இறை வார்த்தை. நீங்கள் ஒருவருக்கு ஒருவர் தீங்கு இழைக்கிறீர்கள், வஞ்சித்து பறிக்கிறீர்கள், அதுவும் சகோதர சகோதரிகளுக்கே இப்படி செய்கிறீர்கள் என்று புனித பவுல் இங்கு எழுதுகிறார். கொரிந்து நகர திருச்சபையின் மக்கள் தங்கள் சகோதர சகோதரிகளை அன்பு செய்து வாழாமல் அவர்களை பகைத்து வாழ்வதை இந்த இறை வார்த்தைகளில் சுட்டிக்காட்டும் பவுல் இந்த இறை வார்த்தைகள் வாயிலாக நமக்கு அழகான ஒரு உண்மையை எடுத்துச் சொல்லுகிறார். நம்மை போல் பிறரை அன்பு செய்து வாழும் போது நாம் பெற்றுக்கொண்ட மீட்பில் நிலைத்து நின்று வாழ்வதால் நாம் விண்ணக ராஜ்யத்தை சொந்தமாக்கிக் கொள்ள முடியும். மாறாக நம்மை போல் பிறரை அன்பு செய்யாமல் பிறரை பகைத்து வாழும் போது நாம் பெற்றுக்கொண்ட மீட்பை நாம் இழந்து விடுவதால் விண்ணக ராஜ்யத்தை நாம் சொந்தமாக்கிக் கொள்ள முடியாது. இயேசு கிறிஸ்து வழியாக கடவுளின் அருளையும் ஆவிக்குரிய அருள் கொடைகளையும் நிறைவாக பெற்றுக்கொண்ட நாம் ஆவிக்குரிய இயல்பிலும் ஆவிக்குரிய தன்மையிலும் வாழ்ந்து நாம் பெற்றுக்கொண்ட தெய்வீக அருளை காத்து கொள்ளும் போதுதான் விண்ணக ராஜ்யத்தை நாம் சொந்தமாக்கிக் கொள்ள முடியும். மாறாக இயேசு கிறிஸ்து வழியாக கடவுளின் அருளையும் ஆவிக்குரிய அருள் கொடைகளையும் நிறைவாக பெற்றுக்கொண்ட நாம் ஊன் இயல்பின் மனநிலையில் ஊன் இயல்பின் தன்மையில் வாழ்ந்து நாம் பெற்றுக்கொண்ட அந்த தெய்வீக அருளை இழந்து விடுவோம் என்று சொன்னால் விண்ணக ராஜ்யத்திற்குள் நாம் நுழைய முடியாது. நம்மை போல் நம் சகோதர சகோதரிகளை அன்பு செய்து வாழ்ந்து இந்த உலகில் நாம் கடவுளின் பிள்ளைகளாக வெளிப்படும் போதுதான் அந்த விண்ணக ராஜ்யத்தை நாம் சொந்தமாக்கிக் கொள்ள முடியும். மாறாக நம்மை போல் பிறரை அன்பு செய்து வாழாமல் பிறரை பகைத்து வெறுத்து வாழ்ந்து இந்த உலகில் சாத்தானின் பிள்ளைகளாக நாம் வெளிப்படும் போது அந்த விண்ணக ராஜ்யத்தை நாம் உரிமையாக்கிக் கொள்ள முடியாது என்ற ஒரு அழகான உண்மையை புனித பவுல் இந்த இறை வார்த்தைகள் வாயிலாக நமக்கு தெளிவாக எடுத்துச் சொல்லுகிறார். விண்ணக ராஜ்யத்தை சொந்தமாக்கிக் கொள்ள கடவுளால் தேர்ந்து கொள்ளப்பட்டு பெயர் சொல்லி அழைக்கப்பட்ட நாம் நம்மை போல் அனைவரையும் அன்பு செய்து வாழ்வோம், நம் பகைவரையும் அன்பு செய்து வாழ்வோம், இந்த உலகில் மறு கிறிஸ்துவாக வாழ்வோம். அப்பொழுது பரலோக பிதா இந்த உலகிலும் நம்மை ஆசீர்வதித்து இந்த உலக வாழ்வின் முடிவில் நிலை வாழ்வையும் நமக்கு மணி முடியாக சூட்டுவார். இந்த இறை சிந்தனைகளோடு நாம் ஜெபத்திற்குள் கடந்து செல்வோம். எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, அப்பா, இந்த உலகில் இன்னும் ஒரு நாளை நீர் எங்களுக்கு தந்திருக்கிறீரே, உம்முடைய கிருபைக்கு நன்றி சொல்லு. விண்ணக ராஜ்யத்தை சொந்தமாக்கிக் கொள்ள உம்மால் தேர்ந்து கொள்ளப்பட்ட நாங்கள் எப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ வேண்டும் என்று சொல்லி உம்முடைய உயிருள்ள வார்த்தைகள் வாயிலாக எங்களுக்கு எடுத்துச் சொன்னீரே. அப்பா, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். விண்ணக ராஜ்யத்தை சொந்தமாக்கிக் கொள்ள உம்மால் தேர்ந்து கொள்ளப்பட்டு பெயர் சொல்லி அழைக்க பெற்ற நாங்கள் வரப்போகிற நாட்களில் எங்களைப் போல் எங்கள் சகோதர சகோதரிகள் அனைவரையும் அன்பு செய்து வாழ்ந்து இந்த உலகில் நாங்கள் உம்முடைய பிள்ளைகளாக வெளிப்படும் போது இந்த உலகிலும் தேவரீர் எங்களை ஆசீர்வதித்து இந்த உலக வாழ்வின் முடிவில் நிலை வாழ்வையும் எங்களுக்கு பரிசாக தருவீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற எல்லா மக்களையும் அவர்கள் குடும்பங்களையும் விண்ணக ஒளி பீடத்திலிருந்து தேவரீர் நிறைவாக ஆசீர்வதிப்பீராக. அப்பா, இந்த இறை செய்தியை கேட்கிற உம்முடைய பிள்ளைகள் உம்முடைய நிறைவான ஆசீரால் மன நிறைவோடு, மன மகிழ்ச்சியோடு, மன அமைதியோடு, நலமோடு வாழ கிருபை செய்வீராக. இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.